அன்பானவர்களே, கோயம்புத்தூரில் இருக்கின்ற காருண்யா நகரில் உள்ள பெதஸ்தா ஜெப மையத்திலிருந்து உங்களோடு கூட தொடர்பு கொள்கிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பொங்கல் விடுமுறை நாட்களாக இருக்கிறபடியினாலே திரளான மக்கள் பெதஸ்தாவுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மனமைதிக்காக, குடும்ப சமாதானத்திற்காக இங்கு வந்து நிறைவோடு செல்கின்றார்கள்.
என்னோட பேர் வந்து நான்சி. நாங்கள் சிவகாசிலேருந்து வர்றோம். செகண்ட் பேபி வந்து எனக்கு நிற்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ப்ரேயருக்காக நாங்கள் வந்திருந்தோம். கரெக்டாக பொங்கல் லீவில் ஜனவரியில் வந்து நாங்கள் இங்கே வந்து ப்ரேயர் பண்ணோம். பிப்ரவரியிலே வந்து நான் கன்சீவ் ஆகிட்டேன். அடுத்து பாப்பா 1 இயர் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் இங்கே பாப்பா கூட்டிகிட்டு வந்து thank பண்ணேன். இங்கே வந்து ப்ரேயர் பண்ணுற எல்லாமே வந்து எனக்கு நடக்குது. அதனால் இயர்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் இங்கே பொங்கலுக்கு வந்துக்கிட்டே இருக்கோம்.
என்னோட நேம் ஜெரிஷ், தம்பி பேர் ஷைன். நாங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கோம். சென்னையிலேருந்து வந்திருக்கோம். ஸோ மோர் தென் நான் 15 இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். பீஸ்ஃபுல்லான இடம் நம்மளுக்கு இந்த ஜென்ரேஷனில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இங்கே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறது மாத்திரம் இல்லை, நிறைய பேருக்கு பிளஸடாக ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது.
இங்கு ஜாதி, மதம், இனம், மொழி பாகுபாடின்றி மக்கள் இந்தியா முழுவதும், ஏன் சர்வதேசம் முழுவதும் வந்து தங்கள் விடுமுறையை கழிக்கின்றார்கள். தியானத்திற்காகவும் ஜபிப்பதற்காகவும் மற்றும் ஆலோசனை பெறுவதற்கு மக்கள் வருகின்றார்கள். மற்றும் இங்கே சில்ட்ரன்ஸ் பார்க் உண்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஜெஸ்ஸி. நாங்கள் பெதஸ்தாக்கு விளாட வந்திருக்கோம். விளாண்டு சாப்பிட்டுட்டு ஜோம் பண்ணிட்டு டெய்லி வருவோம்.
என்னோட பேர் பிளஸ்ஸி. நான் என் ஃபேமிலியோட எல்லோரும் இங்கே வந்திருக்கோம். வருஷம் வருஷம் நாங்கள் வந்து இங்கே வந்து ப்ரேயர் பண்ணி நாங்கள் என்னெல்லாம் ப்ரேயர் பண்ணுறோமோ அதுக்கு thanks சொல்கிற மாதிரியும் வருவோம், வேண்டியும் வருவோம்.
பார்க்கில் வச்சு நல்லா ஜாலியாக இருக்குது. ப்ரே பண்ணிட்டு பார்க்கில் விளையாடுவோம்.
காருண்யா மருத்துவமனையும் பெதஸ்தாவும் இணைந்து கடந்த 3 நாட்களாக நாங்கள் இலவச மருத்துவ மையம் முகாம் நடத்தி கொண்டே வருகின்றோம். அதில் அநேகர் வந்து தங்களுடைய பாடி செக்கப், ஃபுல் செக்கப் பண்ணியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதிலே ஹெரனியா மற்றும் ஆர்த்தோ இந்த மக்களுக்கு நாங்கள் காருண்யா ஹாஸ்பிட்டல் சார்பாகவும் பெதஸ்தா சார்பாகவும் இலவசமாக அறுவை சிகிச்சை பண்ணி கொண்டிருக்கிறோம்.
நான் ரொம்ப நாளாக வந்து சுகர் டெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறக்கு டைமே இல்லை. ஆனால் இன்னைக்கு பெதஸ்தால வந்து காருண்யா மருத்துவமனையில் இலவச மருத்துவ முகாம் போட்டிருந்தாங்க. இங்கே வந்து செக் பண்ணோம். நார்மலில் வந்துச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த இலவச மருத்துவ முகாம்.
கண்டிப்பா இங்க பெதஸ்தால இயேசு கிறிஸ்துவோட பிரசன்ஸ் கண்டிப்பா இங்க இருக்கு. நிறைய இடத்துல இது மாதிரி போனா வந்து அங்க நிறைய சத்தமா இருக்கும். நிறைய பேர் வந்து சுத்தி பார்க்கறதுக்குன்னே வருவாங்க. ஆனா இங்க அப்படி இல்ல. ப்ரேயருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் குடுக்குறாங்க. எனக்கு அது ரொம்ப புடிச்சிருந்தது. எங்க ஊர்ல இந்த மாதிரி கண்டிப்பா கிடையாது. ஆனா நான் வேற என்னமோ நினச்சி வந்தேன். ஆனா சத்தியமா சொல்றேன், எல்லாம் கர்த்தரோட பிரசன்ஸ் இங்க ரொம்ப அதிகமா இருக்கு. கர்த்தர் எல்லாரும் வல்லமையா பயன்படுத்துறாரு. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும்.
எனக்கு 7 ஸ்டாச்சூஸ் ரொம்ப பிடிச்சது. ஏன்னா கர்த்தரோட அந்த இது பர்த்லேருந்து அவர் டெத் வரைக்கும் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க 7 ஸ்டாச்சூஸில். அது மட்டும் இல்லாமல் பால் தினகரன் அங்கிளோட மெசேஜ் வந்து ஒவ்வொரு ஸ்டேஷன்ஸ்லேயும் ஓடிந்தது. அவரும் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்குது. எங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
குடும்பமாக இங்கு வாருங்கள், உங்களுடைய தேவையெல்லாம் இங்கு சந்திக்கப்படும். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். அதோடு கூட வருகின்ற பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி இதே இடத்திலே ஒரு சிறப்பு ஆசீர்வாத கூட்டம் ஒழுங்கு பண்ணப்பட்டிருக்கிறது. அதிலே டாக்டர் பா தினகரன் அவர்கள் குடும்பமாக வந்து உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய வருகிறார்கள். எனவே அந்த நாளிலும் நீங்கள் குடும்பமாக வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து மன அமைதியும் சமாதானத்தை பெற்று நிறைவோடு செல்லும்படி உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.